சின்ன வயசுல இருந்தே எனக்கு வரைய ரொம்ப பிடிக்கும்.
மோடி அவர்கள பிடிக்குமா உங்களுக்கு?
மோடிஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
நேற்று என்டிஏ கூட்டணியோட பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையில உங்களுடைய குழந்தை வந்துட்டு வரைந்த அந்த வரைபடம்ன்றது பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கு. நேற்று இந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு மேடம் உங்களுக்கு?
சார், எனக்கு வந்து நம்ம பாரத பிரதமரை என் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பார்த்துடணுன்ற ஒரு கனவு ரொம்ப நெடுநாளாக இருந்தது.
ம்.
அது நேற்று வந்து அந்த கனவு வந்து நிறைவேறி இருக்கு. அதுவும் என்னோட குழந்தையோட அந்த ஆர்ட் ஒர்க்கை வந்து அவர் வாங்கிக்கிட்டது வந்து என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியில் நான் வந்து இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சார். இது என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. எனக்கும் என் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் அனைத்து மக்களுக்கும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்கு. ஒரு குழந்தை இவ்வளோ அழகா வரைஞ்சி நம்ம பாரத பிரதமருக்கு வந்து கொடுத்தது வந்து அதை அவர் வந்து வாங்கிக்கிட்டாரு.
ம்.
அவ்வளோ ஒரு கூட்டத்துலேயும் ஒரு குழந்தை கொண்டு வந்ததை அதை அவர் பேசிட்டு இருக்கும்போது அதை ஸ்டாப் பண்ணிட்டு அதை வாங்கினது வந்து யாருமே பண்ண மாட்டாங்க.
ம்.
இது நம்ம மோடிஜி அவர்களால் மட்டும்தான் இந்த மாதிரி குழந்தைகளை வந்து அடுத்த தலைமுறையினரை வந்து என்கரேஜ் பண்ணி உருவாக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய சக்தி அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குன்றதை நான் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்குமே மிகப்பெரிய தலைவராக தான் நான் கருதுறேன் அவர்.
ம். ம். நேற்று எதிர்பார்த்திருந்தீங்களா இந்த மாதிரி மோடி அவர்கள் வந்து நமக்கு?
சார், நான் நேற்று நினச்சி கூட பார்க்கல சார்.
ம்.
நாங்கள் முயற்சி பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம்னு நாங்கள் வரைஞ்சி எடுத்துகிட்டு போயிருந்தோம்.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு பல தடைகளை தாண்டி எல்லாரும் எங்களுக்கு உதவுனாங்க நம்ம அண்ணாங்கெல்லாம்.
ம்.
அதெல்லாம் தாண்டி போய் அவரை எப்படியாவது ரீச் பண்ணிடணும், பாரத பிரதமரை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, அவரை வந்து வரவேற்கிறது தான் நம்மளுடைய கடமை, ஒரு ஒருத்தவங்களோட தமிழர்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு நான் வந்து அவ்வளோ முயற்சி பண்ணி போய் ட்ரை பண்ணி போயிட்டோம் சார். அவர் பார்த்தாரு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக வரோன்றதையும் அவர் நோட் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ம்.
அதையும் மேடையில் சொல்லியிருந்தாரு. ரொம்ப என்னோட நன்றியை நான் வந்து நம்ம பாரத பிரதமருக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
குழந்தை இருக்காங்களா? அவங்கள்ட்ட பேசலாங்களா மேடம்?
அந்த ஒரு நிமிஷம் சார், நான் கொடுக்குறேன் சார். வாங்க பேசுமா, இந்த பேசுமா.
ஹலோ,
நேற்று நடந்தது சொல்லுங்க.
ஹலோ. ஆ, வாழ்த்துக்கள். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஃபோர்த்து படிக்கிறேன்.
ஓகே. எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, பிரதமர் மோடி அவர்கள் வந்து டிராயிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக?
அம்மா வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க இதை வரைன்னு, அதனால நான் வரைஞ்சிருந்தேன்.
ம். ம். ம்.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு வரைய ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. மோடி அவர்கள பிடிக்குமா உங்களுக்கு?
மோடிஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே. நேத்து எப்படி மோடி அவர்கள் என்ன உங்களுக்கு ரிப்ளை கொடுத்திருந்தாங்க?
மோடிஜி வந்து எனக்கு ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லியிருந்தாங்க.
நேத்து எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க, மோடி அவர்கள் வந்துட்டு உங்கள நேம்லாம் மென்ஷன் பண்ணி சொன்னதெல்லாம்?
நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்.
ம். ஓகே. Okay, okay. அம்மா கிட்ட கொடுங்க.
சார் சொல்லுங்க சார்.
மேடம், அடுத்த பதில் என்ன மேம் மோடி கிட்ட இருந்து வரும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க?
நம்ம சக்தி வாய்ந்த பாரத பிரதமர் வந்து அவர்கள் வந்து இந்த ஓவியத்தை வாங்கிக்கிட்டாங்க. அவங்க வந்து எங்களை கண்டிப்பா கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்பர்லாம் வாங்கியிருக்காங்க, அட்ரஸும் வாங்கியிருக்காங்க, ரிப்ளை பண்றேன்னு சொல்லி எங்களுக்கு வந்து கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இந்த திறமைக்கு மதிப்பு கிடைச்சி பாரத பிரதமர்களுக்கு அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ம். 8 லட்சம் பேரையும் வந்துட்டு உங்க பக்கம் திரும்பிய கவனம் வந்துட்டு எப்படி பாக்குறீங்க அந்த தருணத்தை நீங்க?
சார், இது வந்து ரொம்ப மறக்கவே முடியாது சார் வாழ்க்கையில். இப்படி இது வந்து ஒரு நம்ம கோடி கோடியா சம்பாதிச்சா கூட இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்காது சார்.
ம்.
நம்ம பாரத பிரதமர் வந்து அவரோட பார்வை வந்து என் குழந்தை மேல பட்டிருக்கு, இவளோட ஒர்க் அவர் கைக்கு போயிருக்குன்றது வந்து இது வந்து நம்ம சொல்ல முடியாத சந்தோஷம் சார்.
அது வந்து விலை மதிக்க முடியாத ஒரு தருணமா தான் நான் நினைக்கிறேன். இது மறக்க முடியாது, எங்க வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணிருக்கு சார் நேற்று நடந்த விஷயம்.
Okay madam. நன்றி மேடம்.
அதை நான் மோடிஜிக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
ம்.
அவர் வந்து வாங்கினது அது எல்லாமே. ஓகே சார்,
எங்களுடன் அந்த தருணத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிங்க மேடம்.
ரொம்ப நன்றி சார்.
ம்.
நன்றி. Thank you sir.
Thank you.
मेरी मां का चित्र बना करके लाए हैं। मैं आपके इस प्यार के लिए आपका बहुत आभारी हूं। मैं मेरे एसपीजी के साथियों से कहता हूं कि आपसे वो कलेक्ट कर लें और ये बिटिया अपना अगर नाम पता लिख देगी तो मैं जरूर आपको चिट्ठी लिखूंगा।